World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நமது கௌரவ தலைவர் அவர்கள் சிறப்புரையாற்ற வருகிறார். வாங்க ஐயா.
அனைவருக்கும் நன்றி. இன்றைய இன்றைய மாலை பொழுதில் எனக்கு கொடுத்துள்ள தலைப்பு ஐந்தாம் பாவத்தின் அற்புதங்கள். இது ஒரு அருமையான ஒரு தலைப்பு. ஏன்னா ஒரு ஜாதக கட்டத்தில் நாம் பார்த்தோம்னா கேந்திர கோணங்கள் தான் வலுவாக இருக்கணும். அதுலேயும் பார்த்தோம்னா கேந்திரத்தை விட கோணம் வலுவாக இருக்கிறது வேறு வகையில் ஒரு சிறப்பு. நான் எப்பவுமே அப்படி தான் ஜாதகம் பார்க்குறது. ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பேன். ஒன்று அஞ்சு ஒம்பது சிறப்பாக இருந்தால் ஜாதகத்தின் உயர்வை காட்டுகிறது. இப்போ கேந்திரம் பலமாக இருக்குது அப்படின்னா அவன் உழைச்சி முன்னுக்கு வர போகிறாங்கிறத தெளிவாக சொல்லுது. அந்த வகையில் இந்த ஐந்தாம் பாவம் என்பது நமக்கு தெரியும். ஐந்தாம் பாவம் ஏகப்பட்ட ஒவ்வொரு பாவத்துக்கும் நிறைய காரகத்துவம் இருக்குது. அந்த காரகத்துவத்தின் மூலம்தான் ஒவ்வொரு செயல்பாடும் நடக்கிறது. இப்போ ஐந்தாம் பாவம் எதை உள்ளடக்கி இருக்கிறது? நிறைய இருக்குங்க. பொதுவாக சொல்லப்போனால் நாங்கள் வழக்கமாக நாங்கள் எடுத்துக்கிறது அஞ்சு: புத்தி, புத்திசாலித்தனம், பூர்வீகம், புத்திரபாக்கியம், குலதெய்வம், கர்ப்பம். அது புத்திரபாக்கியத்திலே வந்துடுது ஐந்தாம் பாவத்து. ஸோ கர்ப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள். மற்றதெல்லாம் எவ்வளோ நாள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு எண்ணங்கள், மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள், இன்ட்யூஷன், உள்ளுணர்வு, பூர்வீகத்தை அனுபவிக்கக்கூடிய பாத்தியதை நிறையா சொல்லலாம். அந்த என்னுடைய பங்காளி முதல்ல சொன்ன மாதிரி நேம் சேக்கு மிஸ்டர் கணேசன், ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசி ஒரு கட்டம் மாத்திரம் இயங்காது, பன்னிரெண்டு கட்டங்களும் இயங்கும். அப்படி வர்றப்ப ஐந்தாம் பாவம் மற்ற பாவங்களுக்கு என்னவாக வருகிறதோ அது சம்பந்தமாக இது வரும். அதனால் ஏகப்பட்டது சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ணா இங்கே இருக்கீங்களா, நான் இங்கே இருப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன். இப்போ ஐந்தாம் பாவத்தில் நான் எடுத்துக்கிறது புத்தி, புத்திசாலித்தனம், இதெல்லாம் பூர்வீகம், இதெல்லாம் பற்றி நாம் பேசுகிறதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. புத்திர பாக்கியத்தை பற்றி நாம் பேசலான்ட்டு நான் இருக்கிறேன். அடுத்த முறை வாய்ப்பு கிடைக்கும் பொழுது குலதெய்வத்தையும் குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பதுங்கிறத பற்றி நாம் அடுத்த மீட்டிங்கில் பேசுவோம். இப்போ புத்திர பாக்கியத்தை மாத்திரம் நான் லேசாக டச் பண்ணிட்டு போகிறேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம். இந்த புத்திர பாக்கியம் காரகத்துவத்தை பற்றி நாம் சொல்லிட்டோம். ஒருத்தருக்கு புத்திரம் கிடைக்குமா கிடைக்காதா என்று எப்படி நாம் பார்க்கறது?
எல்லாம் எலிமெண்ட்ரி, நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. எந்த ஒரு பலனும் எடுக்கிறதுன்னா ஸ்தானம் என்ன இருக்குது, ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார், காரகத்துவம் எப்படி, அதே தான், அவ்வளோதான். ஸோ ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, கெட்டு போகாமல் இருக்கணும். ஐந்து குடையன் கெட்டு போகாமல் இருக்கணும். காரகத்துவமான குரு கெட்டு போகாமல் இருக்கணும். ஐந்தாம் பாவம் கெட்டு போவது என்பது பாவக்கிரகங்களின் சேர்க்கை. பாவக்கிரகங்கள் அஞ்சு பாவக்கிரகங்களில் முக்கியமானது சனி, ராகு, கேது, செவ்வாய். இந்த நாலு கிரகங்களும் ப்ளஸ் சூரியனும் நாம் சேர்த்திக்கலாம். சூரியனும் அரை பாவர் தான். ஸோ இவர்கள் ஐந்தாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அந்த பாவத்தின் தன்மையை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அதே போல் இந்த ஐந்தாம் பாவம் அந்த பாவ அதிபதி வலுவாக இருந்ததுன்னா தாமத தாமதமாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸ்தானம் வலுவாக இருந்தால் அவருக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை நாம் எடுத்துக்கிறோம். அப்போ ஸ்தானமே கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அவருக்கு வந்து வேறு வகையில் தான் ஒரு புத்திர பிராப்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஸ்தானாதிபதி வலுவாக இருக்கணும். காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக இருந்தால் மிகச்சிறப்பு ஏர்லியராக வந்துடும். உடனடி சீக்கிரமான ஒரு புத்திர பிராப்தத்துக்கு ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவாதிபதி குரு இவர்கள் மூணு பேரும் வலுவாக இருந்ததுன்னா அதற்கேற்றாற போல கால நிர்ணயம் செய்யப்படும். உடனடியாக கிடைக்குமா, தாமதமாகுமா, அல்லது மறுக்கப்படுமா அப்படின்னு எல்லாமே சொல்லலாம். இது வந்து திரு இந்த புத்திர பாக்கியத்தை மறுக்கக்கூடிய நிலையை பற்றி நம்ம லேசாக சொல்லிட்டோங்க. ஐந்தாம் இடத்துல வந்து ராகு கேது இருப்பது, ஐந்தாம் இடத்துல வந்து சனி இருப்பது, இந்த மற்ற பாவக்கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல தொடர்பு கொள்வது, இது நாமளே டெவலப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏற எந்த வகையில் இது வந்து புத்திர பாக்கியம் மறுக்கப்படுகிறது அல்லது தாமதப்படுத்துகிறதுங்கிறப்ப நிறைய தோஷங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க, எண்ணிக்கை இல்லாத தோஷங்கள். அது முக்கியமானது நாகதோஷம், சர்ப்பதோஷம்னு சொல்லக்கூடிய நாகதோஷம். அப்படின்னா இந்த ராகுக்கு எவ்வளோ வலிமை, ஏன்னா ஒம்பது கிரகங்கள்லேயும் கேதுவுக்கு அடுத்து ராகு தான் வலிமையான கிரகங்கள். அவ்வளோ வலிமையான கிரகத்தினுடைய தன்மை என்ன, எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டின் தன்மையை அவர் நாசம் செய்வார். ஆக இந்த ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த வீட்டை பாதிக்கிறார். அந்த வீடு புத்திரத்தை தரக்கூடிய இடம். ஆகவே அந்த புத்திர பாக்கியம் தாமதப்படுகிறது. எல்லாமே அடிக்கடி திருப்ப திருப்ப நான் சொல்கிறேங்க, ஐந்தாம் பாவம் மாத்திரமல்ல, பாவாதிபதியும் பார்க்கணும், குரு பக குருவின் நிலையும் நாம் பார்க்கணும். அப்போ இந்த பாவத்தில் நாகசர்ப்ப தோஷம் எப்படி வருகிறதுன்னா, ஐந்தாம் இடத்துல ராகு கேது இருக்கும் பொழுது ஒன்று, ராகு கேது பாவர்கள் வீடான செவ்வாய் சனியின் இருக்கிறது. எந்த வீட்டில் அவர்கள் இருந்தாலும் இந்த ஐந்து கிரகங்களில் ஏதோ ரெண்டு மூணு கிரகங்கள் அந்த அந்த இடத்தை பாதிக்கிறது. நான் சொல்கிறது புரியுங்களா? செவ்வாய் சனி வீடாக இல்லாமல் இருந்தாலும் சுவர் வீடு ஐந்தாம் பாவமாக வந்தாலும் அங்கே ராகு கேதுவும் செவ்வாய் சனியின் ப சேர்க்கை இருக்கும் பொழுது அது பாதிப்பை தருகிறது.
இதுதான் வந்து முக்கியமான ஒரு இது. இதில் வந்து சனி ஐந்தில் இருக்கிறது, ராகு ஐந்தில் இருக்கும் பொழுது செவ்வாயின் பார்வையில் படுவது, அல்லது ஐந்தாம் இடத்தில் பாதிக்கப்பட்ட ஐந்தாம் இடத்துக்கு கேந்திரத்தில், கேந்திரம் என்பது நாலு ஏழு பத்தில் ஒரு தீய கிரகங்கள் இருக்கும் பொழுது அது தசாபத்திகள் கடுமையான புத்திர புத்திர தோஷத்தை உண்டாக்குகிறது இந்த ராகு பகவான். ராகு பகவான் வந்து லேஸ் இல்லைங்க. அதுக்கு கேந்திரத்திலையும் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களின் பா அந்த கிரகங்களின் பலனையும் இது கிரகித்துக் கொள்கிறது. அதுதான் அதனுடைய தாத்பரியம். நிறைய பேர் நாம் அதை அதை வந்து ஒரு ஆங்கிளில் இருக்கிறதெல்லாம் நாம் க கணிதத்தில் எடுத்துக்கிறதே இல்லை. பட் அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். எந்த ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் நாலு ஏழு பத்தில் இருக்கிறதோ அந்த வீட்டின் பலனையும் இந்த கிரகம் செய்யும். இது வந்து மெடிக்கல் astrology யில் ரொம்ப ரொம்ப பேசப்பட்டு இருக்கிறதுங்க. இதை நாம் வந்து நடைமுறையில் வந்து நார்த் இந்தியன் இதெல்லாம் நிறைய உபயோகப்படுத்துகிறாங்க. நான் North Indian books, authors books எல்லாம் நிறையா படிச்சிருக்கு. அவங்க வந்து கேந்திரத்தை ரொம்ப ரொம்ப சிலாகித்து சொல்லியிருக்காங்க. அதனால் நாமளே எடுத்துக்கலாம். ஒரு பாவக்கிரகத்துக்கு கேந்திரத்தில் இந்த பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. அடுத்தது இந்த ஐந்தாம் பாவாதிபதி என்ன, ஐந்தாம் இடத்துல யார் இருக்கக்கூடாது? நேச்சுரலாக தடை செய்யக்கூடிய கிரகங்களான எட்டாம் பாவம், எட்டாம் பாவாதிபதி வந்து உட்காரக்கூடாது. ஸோ ஐந்து எட்டு தொடர்பு எங்கெங்கே வருதோ அப்போல்லாம் புத்திரனுக்கு தோஷங்க. ஐந்து குடையவன் எட்டில் போய் உக்காந்தாலோ, எட்டு குடையவன் ஐந்தில் வந்து உட்காந்தாலோ, ப சார பரிவர்த்தனை பெற்றாலோ, அல்லது ஐந்து எட்டு சேர்க்கை பெற்று ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக அது வந்து புத்திர தோஷத்தை கொடுக்கும். இதில் வந்து நாம் ஒன்று முக்கியமாக பார்க்கணும். ஒரு ரெண்டு லக்கணத்துக்கு மாத்திரம் அந்த ஐந்து குடையவனும் எட்டு குடையவனாக வருவார். சிம்ம லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ரெண்டுக்கும். இப்போ சிம்ம லக்கணத்துக்கு ஐந்து குடையவன் ஐந்திலேயே இருக்கிறாரு, பலமாக இருக்கிறாரு, சுக்கிரனோட சேர்ந்து அல்லது இன்னொரு சுபக்கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாருன்னா தருவாரா? கண்டிப்பாக தருவார். அப்படின்னா எட்டாம் ஆதிபத்தியம் என்ன சார் ஆகிறது? அதனுடைய பலனையும் தருவார். ஸோ புத்திரனையும் தருவார், கௌரவமான புத்திரனையும் தருவார். ஆனால் அந்த அப்பனுக்கும் மகனுக்கும் ஏழாம் எட்டாம் பொருத்தம், கருத்து ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரவுடன் தான் அந்த பையன் இருந்து சொல் இருந்து கொள்வான். இது வந்து சிம்ம லக்கணத்துக்கு மிக மிக அருமையாக பொருந்தும். இதில் இன்னொரு இது நாம் சொல்லுவோம், சிம்ம லக்கணத்துக்கு ஐந்து குடையின் உச்சம் பெறும் பொழுது என்ன சார் ஆகும் அப்படின்ட்டு. ஆனால் ஐந்தாம் அதிபதி உச்சம் பெறப்ப அவனுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குது. ஆனால் ஐந்தாம் பாவம் கிடைக்குது, ஆனால் சீக்கிரம் செத்து போயிடுவான். ஆனால் ஐந்தாம் இடத்துக்கு அந்த பன்னெண்டாம் இடம் உச்ச வீடானது எட்டாம். அதனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஆண் புத்திரம் நிலைத்து நிற்பது இல்லை. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நாம் சர்ப்பதோஷத்தில் நாம் இதை கவனிக்க வேண்டியதுங்க. ஐந்து எட்டு பரிவர்த்தனை, பரிவர்த்தனையும் அதே தான் பலன், எல்லாமே அதுதான். அடுத்தது நாம் சொல்கிறது பித்ரு தோஷம். இது ஒரு கடுமையான தோஷம். சர்ப்பதோஷத்துக்கு அடுத்தது பித்ரு தோஷம். பித்ரு தோஷம்னா என்ன? இப்போ ஐந்தாம் இடத்துல வந்து ஒன்பது குடையவன் வந்து சேர்க்கை பெறுவது, அந்த ஒன்பதாம் அதிபதி சூரியனாக இருப்பதோ அல்லது பாவக்கிரகங்களாக இருப்பதோ, இருந்து அந்த ஐந்தாம் வீட்டை வந்து கெடுக்கிறது. பாவக்கிரகங்கள் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்துல வந்து உட்கார்ந்து அந்த ஐந்தாம் வீட்டை நாஸ்தி பண்ணுகிறது. அதே சமயத்தில் ஐந்தாம் வீட்டின் அதிபதியும் கெட்டு போயிருந்தாருன்னு வைங்க, இப்போ கெட்டு போயிருந்தாங்கிறது நீச்சமடைதல், தகுதி குறைதல், நீச்சமடைதல், அஸ்தங்கமாதல், வக்கரமாதல், இந்த மாதிரி நிலைகளில் அது வந்து கிரகங்கள் பலம் இழக்கின்றனன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த வகையான நிலைகளில் புத்திரம் கிடைப்பது தாமதப்படுகிறது அல்லது தடை செய்யப்படுகிறது. இதில் வந்து ஒன்பதாம் அதிபதியான சூரியன் நீச்சம் பெற்றோம், ஒன்பதாம் இடமானது பாதிக்கப்பட்டும் இருந்தால் கண்டிப்பாக அது அந்த புத்திர தோஷமானது பித்திருக்கள் தோஷத்தினால் வந்தது, தகப்பனுடைய சாபத்தினால் வந்ததுன்னு நாம் எடுத்துக்கலாம். அடுத்தது மாத்திரு தோஷம். இந்த மாத்திரு தோஷமும் அதே மாதிரி தான். நமக்கு வந்து புத்திர தோஷத்தை முதல்ல ஃபண்டமெண்டலாக நாம் எடுத்துக்கிறோங்க, எப்படி வருதுன்ட்டு. அதில் வந்து நாலு நாலு குடையவர் சந்திரன் ரெண்டு பேரும் சம்மந்தப்படுறாரு, எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து வந்து இந்த தோஷத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னா அது அம்மாவின் சாபத்தினால் வந்தது. குடும்பத்தில் அம்மாவுக்கு ஒரு மரியாதை கிடைக்காதனால ஏதோ ஒரு கோபத்தில் நாமெல்லாம் நிறைய பார்க்கலாம். இதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த திருச்செங்கோட்டில் அடைய அப்பா பார்க்க முடியாது, எல்லாரும் சபிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, அதை திட்டிக்குவாங்க பொம்பளைங்க சண்டை. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை வரும் பொழுது தான் இந்த மாத்திரு தோஷம் வந்து கடுமையாக வேலை செய்யும். அடுத்தது பார்த்தோம்னா பிருத்ரு தோஷம்னு. பிருத்ருனா யாருங்க? சகோதரன். ஸோ சகோதரன், குடும்பத்தில் உள்ள சகோதரன் அவனுடைய தேவைகளையோ ஏதோ ஒரு உறவுகள், ச இந்த ஜாதகருடைய உறவுகளில் சரியான நிலையில் இல்லாத போது ஏதோ ஒரு கோபத்தில் விட்ட சாபமானது அந்த ஜாதகத்தை பாதிக்கிறது. அப்போ பித்ருன்னு சொன்னால் என்ன வரணுங்க? செவ்வாய் மூணாம் இடம் ராகு. ஸோ செவ்வாய் ராகு மூணாம் இடம் சேர்க்கை பெற்றிருந்து ஐந்தாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளும் பொழுது அது சகோதரனின் சாபத்தால் வந்த புத்திரதோ பித்திரதோஷ புத்திரதோஷம்னு நாம் எடுத்துக்கலாம். அடுத்தது தத்துப்புத்திர யோகம். தத்துப்புத்திர யோகத்தில் இது அதுக்கு முன்னால் ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து எனக்கு வந்து புத்திரபாகியம் உண்டா இல்லையான்னு பார்க்குறப்ப நிறைய விதிகள் இருக்குங்க. அதில் முதல்ல இவர் கிடைக்குமா கிடைக்காதாங்கன்னு நாம் முதல்ல முடிச்சிடணும். அப்போ கிடைக்காதுன்னு வர்றப்ப அங்கே தான் போகணும். எது? ஐந்தாம் இடம் டோட்டலாக கெட்டு போயிருக்கணும், ஐந்தாம் அதிபதி கெட்டு போயிருக்கணும், குரு பகவானும் கெட்டு போயிருக்கணும். அந்த மாதிரி நிலையில் இருக்கிறப்ப இவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காதுங்கிறப்ப ஆல்டர்னேட் வேறு ஏதாவது ஒரு லூப் ஹோல் இருக்கா அப்படின்னு நாம் பார்க்கணும். அப்போ அந்த லூப் ஹோல் பார்க்குறப்ப தத்துப்புத்திர யோகம் எப்படி இருக்கிறது? அப்போ தத்துப்புத்திரம்னு சொன்னாவே சனி புதன் கேது, அலிகிரகங்களும் அலிகிரக ராசிகளும், அதாவது அபுத்திர ராசிகள்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், இந்த நாளும் மலட்டு ராசிகள்னு சொல்லப்படுகிறது. அந்த மலட்டு ராசிகள் ஐந்தாம் இடத்து அதிபதியாக வரும் பொழுதோ அல்லது ஐந்தாம் இடத்துக்கு தொடர்பில் இருக்கும் பொழுதோ அவருக்கு புத்திரம் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறது. அதுதான் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுதோ அவருக்கு வந்து ஐந்தாம் பாவம் டோட்டலாக கெட்டு போய் ஐந்து குடையவன் வந்து கெட்டு போய் அந்த ஐந்தாம் இடமே மிதுனம் கன்னியாகவோ அல்லது விருச்சிகமாகவோ ரிஷபமாகவோ வரும் பொழுது தத்து புத்திரத்தை பற்றி நாம் யோசிக்கலாம்.
இது வந்து ஒரு இதுங்க. இதில் அலி கிரகம் மாத்திரம் இல்லை, அலி மலட்டு ராசிகள் மாத்திரமல்ல, நட்சத்திரங்களும் இருக்குது. மலட்டு நட்சத்திரங்கள், மலட்டு நட்சத்திரங்களில் ரெண்டு, மூலம் அண்டு கேட்டை. இந்த ரெண்டு நட்சத்திரமும் மலட்டு நட்சத்திரங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரங்களும் ஐந்தாம் அதிபதி அந்த நட்சத்திரத்தில் வந்து உட்கார்றப்போவோ, குரு பகவான் அந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்றப்போவோ ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தாலோ அந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் தடை செய்யப்படுகிறது. இதுவும் நாம் வந்து குறிச்சுக்கணுங்க. அடுத்தது இந்த பூர்வீகம். பூர்வீகத்தில் வந்து பூர்வீக தோஷம், பரம்பரை தோஷம்னு நாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த பரம்பரை தோஷம் ஐந்தாம் இடம் ராகு கேது, ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க அந்த குரு பகவான் மிக பலவீனமாக இருக்கின்றார். இதுக்கு ஏன் சார் எல்லாம் இன்னும் மட்டும் அதைத்தானே திருப்பி திருப்பி சொல்கிறீங்க அப்படின்னா, இதில் வந்து எந்த பரிகாரமும் வேலை செய்யாது. குருவோ ஐந்தில் ராகு கேது இருந்து குரு பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் அந்த புத்திர தோஷத்துக்கு எந்த பரிகாரமும் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்தது இந்த வீட்டை பற்றி நாம் சொல்கிறப்ப வீட்டில் பாவக்கிரக சேர்க்கை மாத்திரமல்ல, அந்த வீடே பாவக்கர்த்தாரி யோகத்தில் இருந்ததுன்னு வைங்க. பாவகர்த்தாரி யோகம்னா ஒரு ஜ வீடானது நெருக்கப்படுகிறது, கர்த்தரினா வெட்டுகிறது. அப்போ அந்த பாவத்துக்கு இரண்டு பக்கமும் பாவக்கிரகங்கள் இருந்தால், அப்போ சூரியன் செவ்வாய் இரண்டு பக்கமும் இருக்குன்னு வைங்க, அது வந்து மிதமான பாவ சேர்க்கைன்னு தான் நான் சொல்லுவேன். ராகு ஒரு பக்கம், இப்போ ஐந்தாம் இடம் ஆறில் ராகு, நாலில் செவ்வாய். அப்போ ஆறில் இருக்கிற ராகு ஐந்தாம் எட்டை நோக்கி நகரும், நாலில் இருக்கின்ற செவ்வாய் ஐந்தாம் எட்டை. இது கடுமையான புத்திர தோஷம். ஸோ பாபகர்த்தாரி யோகத்திலே நிறைய இதெல்லாம் இருக்குங்க. இன்னும் நிறைய சொல்லலாம். இன்னும் ராசியிலேயே உங்களுக்கு வந்து பாபகர்த்தாரி யோகம் பார்க்கணும். ஒரு ராசியிலேயே ஒரு நாலஞ்சு கிரகம் கூட்டு கிரகம் இருக்குன்னு வைங்க, அது அப்படியே டிகிரி வைஸ் நாம் போட்டு வர்றப்ப பாபகர்த்தாரி யோகத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒரு ராசியில் சூரியன் செவ்வாய் ராகு அல்லது புதன் இப்படி ஏதாவது ஒன்று இருக்குங்கப்ப, அந்த சுபக்கிரகமானது அல்லது அந்த லக்னாதிபதியோ ஒரு பக்கத்துக்கு ராகு ஒரு பக்கம் செவ்வாயில் மாட்டிக்கிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை பாலரிஷ்டத்தில் சாவ போகுதுன்னு அர்த்தம். இதையெல்லாம் நாம் வந்து கொஞ்சம் நுணுக்கமாக நாம் பார்க்கணும். இதில் இந்த தோஷம்னு வர்றதுனால ஒரு ஸ்லைட் மென்ஷன், காகவந்தியா தோஷம்னு நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? காகவந்தியா எல்லாம் நாமெல்லாம் சீனியர் சார், நமக்கெல்லாம் தெரியும், நீங்கள் கை தூக்காதீங்க. காகவந்தியா தோஷம்னா ஒரே ஒரு குழந்தை, ஆயுசுக்கு அந்த புள்ள அந்த பொம்பளை ஒரே ஒரு குழந்தை, ஒரு ஒரு குழந்தை தான் பெற முடியும். அதாவது என்ன சொல்ல போனால் ஒரு முறை தான் கருவுற முடியும்.
அதான் காக வந்தியா தோஷம்னு சொல்லக்கூடியது. அதுக்கு என்ன காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திரன் புதன் சேர்ந்து சேர்க்கை பெற்று எட்டாம் இடத்தில் இருந்ததுனால் காக வந்தேன். நிறையா இருக்குது, ஒரு ரெண்டு மாத்திரம் சொல்கிறேன். சந்திரன் புதன் சேர்ந்து எட்டில் இருக்கிற போது காக வந்தியா தோஷம். குரு சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து எட்டில் இருந்தால் காக வந்தியா தோஷம். முதல்ல சொன்னது கடுமையான காக வந்தியா தோஷம், ஒரே ஒரு குழந்தை பிறக்கும். ரெண்டாவது இதில் வந்து எத்தனை குழந்தை பிறந்தாலும் தக்காது, ஒரு குழந்தை மாத்திரம்தான் மிச்சம் இருக்கும். அதுதான் குரு சுக்கிரன் செவ்வாய் எட்டில் இருக்கிறதோட பலன். அடுத்தது ரொம்ப சிம்பிளாக வருது, இவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? பத்தாம் இடத்தில் சுபர் இருந்ததினால் கண்டிப்பாக கர்மம் செய்ய ஒரு புத்திரம் உண்டு. சார் எங்கள் மாமனாருக்கு வந்து அவர் மிதுன லக்கணம் சார். பத்தாம் இடத்துல குரு சந்திரன், இருபத்தி ரெண்டு வயசில் முதல் பெண் குழந்தை பெற்றாருங்க. வரிசையாக பெண் குழந்தை ஒம்பது, மனுஷன் விடவே இல்லை. ஏதோ ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு உனக்கு வந்து புத்திரம் உண்டுன்னு. அப்போல்லாம் ஒரு ஓம ஜோசியர்னு சொல்லி ஒருத்தர் வருவார் வைகாசி விழாகத்துக்கு, வீடு வீடாக வருவார். ஏதோ நாலு நாள் எட்டு நாள் அந்த காலத்தில் தருவாங்க பலன் சொல்லிட்டு போவார். அவர் சைகிலேயே சொன்னார் உனக்கு புத்திரம் உண்டுன்ட்டு. பத்தாவதாக அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இது வந்து எங்கள் வீ குடும்பத்திலேயே நடந்த சம்பவம். இது ஒரு அருமையான ஒரு பாயிண்ட். கர்மம் செய்ய புத்திரம் உண்டு அந்த இது. அப்புறம் புத் சார் டைம் இருக்கா? இது சரி, இந்த மாதிரி புத்திர தோஷமுள்ள ஜாதகமாக இருக்குது, நம்மகிட்ட வந்துருச்சு, பெரிய ஆளுங்க நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் நிறையா கணக்கு வழக்கெல்லாம் போட்டாகணுங்க. பீஜஸ்புடம் சேத்திரஸ்புடம் எல்லாம் பார்த்தாகணும் தெரியுங்களா? பீஜஸ்புடம் சேத்திரஸ்புடம் அதாவது ஆணுக்கு வந்து ஆண்மை இருக்கிறதா, ஆண்மை இருக்கிறதாங்கிறத விட ஆண் விந்து உற்பத்தி இருக்கிறதா என்பது முக்கியம். ஆண்மை வேறு, ஆண் விந்து உற்பத்தி என்பது வேறு. இப்போ ஆண்மை வேணுங்கிறது அப்படின்னா செவ்வாய் வலுவாக இருக்கணும். அது நமக்கு தெரியும். அது காமத்துக்கு அதிபதி, அதில் வந்து வீரியத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்ததுனா தான் அவருக்கு சீக்கிரம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது ஒரு பாயிண்ட்டுங்க. அது சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் வலுவாக இருக்கணும். காமத்துக்கு அதிபதி ரெண்டு கிரகமும். இப்போ பீஜஸ்புடங்கிறது நமக்கு தெரியும். ஆணுக்கு எப்படி பார்க்கணும் சொல்லணுங்களா? ஆணுக்கு வந்து சூரியன் சுக்கிரன் குருவின் ஸ்புடத்தை கூட்டிக்குங்க. கூட்டிக்கிட்டு முந்நூற்றி அறுபதால் கழிச்சுக்கோங்க. மீதி வருவது எந்த ராசியில் உழுவுதோ எந்த நட்சத்திரத்தில் உழுவுதோ அதை பாருங்கள். அந்த ராசி ஆண் ராசியாக, அந்த ராசி விழுந்த ஸ்புடத்துக்கு அது அம்சம் என்னன்னு பாருங்கள். அது ஆண் ராசி ஆண் ஆண் அம்சமாக இருந்தால் கண்டிப்பாக ஆணினால் புத்திரம் தடை செய்யப்படாது, அவருக்கு விந்து உற்பத்தி இருக்கிறதுன்னு அர்த்தம். அதே மாதிரி சேத்திர ஸ்புடம் என்பது பெண்ணுக்கு எடுக்கிறப்ப என்ன பண்ணுறோம், சந்திரன் செவ்வாய் குரு இந்த மூணு ஸ்புடத்தையும் கூட்டி முந்நூற்றறுபதால் குறைத்து மீதி இருக்கிறத நாம் மேஷம் தொட்டு எண்ணி வர்றப்ப முப்பது முப்பது டிகிரி எந்த ராசியில் விழுவுதோ அப்போ பெண்ணுக்கு பெண் ராசியும் பெண் அமாவாசமும் இருந்தால் கண்டிப்பாக புத்திர பாக்கியத்துக்கு கேரண்டி சொல்லலாம். இதில் இன்னொரு சமாச்சாரமும் இருக்குங்க.
முக்கியமாக இதில் இந்த புத்திர பாக்கியத்தை இதோடு நாம் நிறுத்திக்கக்கூடாது. டி செவன்னு ஒரு இது இருக்குது, வர்க்க சக்கரம். வர்க்க சக்கரம் நானே ஒரு புக்கு எழுதியிருக்கிறேன். அது ஐயாவோட கருணையினால். சும்மா இருந்தவனே உசுப்பி விட்டார். அதில் தான் கட்டுரையெல்லாம் எழுத ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ போயிடுச்சு. எல்லாமே இந்த இளம்பிள்ளைக்கு ஒரு யோகம் இருக்குங்க, எல்லாத்தையும் ஊக்குவிக்கிற தன்மை இருக்கும் போல் இருக்குது. ஆமாம், உண்மைதான். இல்லைன்னா நான் வந்து ஜோதிட அரசில் கட்டுரை எட்டு வருஷம் எழுதுனேங்க. ஐம்பத்தி ரெண்டு கட்டுரையே என்னவோ எழுதியிருக்கிறேன். அதெல்லாம் கம்பைல் பண்ணி ஒரு புக்காக போடலான் இருக்கிறேன். முத முதல்ல ஒரு இது எழுதினேன். அப்போ வந்து நான் வந்து ஜாமக்கோல் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஜாமக்கோல் எனக்கு தெரியும். ஒரு சம்பவத்தை பற்றி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பற்றி என் குடும்பத்தில் நடந்த ஒரு சமாச்சாரம். ஒரு தொண்ணூற்றி ஆறு வயசு பெரியவர் வந்து எப்படி இறந்தார்னு நான் வந்து கண்டுபிடிச்சி போட்டேன். தொண்ணூற்றி ஆறு வயசு பெரியவர் சாவை தூக்கு போட்டு சாவாரா சார்? ஜாமக்கோலில் கிடச்சிது பலன். கண்ணாபண்ணான்னு திட்டுனார். முத முதல்ல எழுதுகிற சாவை பற்றியா எழுதுவேன் அப்படின்னாரு. அது என்னவோ தெரியல. அதுக்கப்புறம் நான் ஐம்பது கட்டுரை எழுதுனேன் சார். ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அவருடைய வாழ்த்துக்கள் தான். சும்மா ஏன் சங்கத்தில் வந்துக்கிட்டு நிறையா கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் ஏதாவது எழுதுங்க அப்படின்னாரு. அவர் நல்ல எண்ணத்தோடு சொன்னார். இளம்பிள்ளை மண்ணுக்கே உள்ள தத்துவ மாற்று இருக்குது. நன்றி சார் உங்களுக்கும். இப்போ இந்த டி செவனில் பார்க்குறது என்னென்னா, டி செவனுங்கிறது சப்த வர்க்கம். அந்த சப்த வர்க்கத்தில் லக்கணம் எல்லாத்துமே இருக்கும், லக்கணம் இருக்கும் இல்லைங்களா? அப்போ அஞ்சாம் பாவத்தை பாருங்கள், லக்கணத்தை பாருங்கள். டி செவனில் டி ஒன்கிறது ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்தில் லக்கணமானது இந்த வீட்டுக்கு ஐந்து ஒன்பது லக்கணமாக வந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு புத்திரம் உண்டு. இது டி செவன் கொடுக்கக்கூடிய ஒரு ஹிப். அதே மாதிரி டி செவனில் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவானோ சுபக்கிரகங்களோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு புத்திரம் உண்டு. ராசியில் என்ன நிலையில் இருந்தாலும் சரி. இது ஒரு பாயிண்ட்டுங்க. அடுத்தது டி டுவெல். டி டுவெல்ங்கிறது துவ தசாம்சம். துவானா ரெண்டு, தசாம்சம்னா பத்து, பன்னெண்டு, துவ தசாம்சம். இந்த துவதா துவ தசாம்ச வர்க்க சக்கரத்தில் என்ன பார்க்குறதுன்னா, ஆணுக்கு ஆண் தன்மை இருக்குதா, பெண்ணுக்கு பெண் தன்மை இருக்கா, இதை பார்க்குறதாங்க துவ தசாம்சம். புத்திரபா புத்திரதோ புத்திரம்னு வந்துடுச்சு, அதனால அல்டிமேட்டாக அதையும் பார்த்துடணும். அப்போ துவதசாம்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த லக்கணம் அல்லது குரு ஐந்தாம் அதிபதி ஏக, அதாவது ஏக ராசின்னா ஆண் ராசி, ஆண் ராசி அல்லது ஒற்றைப்படை ராசியில் வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா புத்திர தோஷத்துக்கு ஆணின் ஆண்மைத்தன்மை குறைபாடு தான் காரணம், செக்ஸல் டிஃபெக்ட். அதே மாதிரி பெண்ணுக்கு பா பெண்ணின் ஜாதகத்தில் பார்க்குறப்ப அதே ஐந்தாம் அதிபதி இரட்டைப்படை ராசியில் நின்றதுன்னா பெண்ணோட ஜனன உறுப்புகளில் கோளாறு, பெண்ணின் பெண்மைத்தன்மை தான் இந்த புத்திரம் கிடைப்பதற்கு இல்லாமல் இருக்குதுன்னு இருக்கு. நிறுத்திக்கலாமா சார்? ஏன்னா அஷ்டகவர்கள்லாம் போய்கிட்டே இருக்கோம். இது போதும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு, வருங்காலங்களில் பேசுவோம். வாய்ப்பு கொடுத்த சங்க உறுப்பினர்களுக்கு, பொறுமை ஆ பொறுமையுடன் கேட்ட அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என்னுடைய தொலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஆறு நாலு ஆறு நாலு ஒம்பது நாலு, nine seven double eight six four six four nine four. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தலைவருக்கு நமது தலைவர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். ஒரு ஆமாங்க, கௌரவ தலைவருக்கு தலைவர் பொன்னாடை பொறுத்துக்கிறார். நன்றிங்க ஐயா.